FIR கசிந்ததற்கு மத்திய அரசு நிறுவனத்தின் தொழில்நுட்ப கோளாறுதான் காரணம் என சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். குற்றவாளிக்கு உச்சபட்ச தண்டனை கிடைப்பதை அரசு உறுதி செய்யும். மகளிருக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். மாணவி விவகாரத்தில் மலிவான அரசியலை செய்ய வேண்டாம் என்றும் கூறினார்.
அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் யார் அந்த சார் என்பதற்கு ஆதாரம் இருந்தால் அதை சிறப்பு புலனாய்வு குழுவிடம் வழங்குங்கள். மகளிருக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் என சட்டப்பேரவையில் முதல்வர் ஸ்டாலின் பேசினார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் சட்டப்படி நியாயம் பெற்றுத் தருவதை விட தமிழக அரசுக்கு வேறு எந்த நோக்கமும் இல்லை என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் கருணாநிதி மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கூடுதலானோரை சேர்க்க 3 மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என துணை முதல்வர் உதயநிதி சட்டப்பேரவையில் தெரிவித்தார்.
ஆந்திர மாநிலத்திற்கு பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைப்பதற்காக பிரதமர் மோடி விசாகப்பட்டினம் சென்றார். ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆகியோர் வரவேற்றனர். மூவரும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஏறி விழா நடைபெறும் இடத்திற்கு சென்றனர். ரோட்டின் இருபுறம் நின்ற மக்கள் மலர்களை தூவி பிரதமர் மோடியை வரவேற்றனர். சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் நடந்த ரோட் ஷோவில் மக்களை நோக்கி பிரதமர் மோடி கையசைத்து சென்றார்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்துக்கு அரசுதான் முழு பொறுப்பேற்க வேண்டும் என சட்டப்பேரவையில் பாஜ எம்எல்ஏ காந்தி தெரிவித்தார்.
நீங்கள் எழுதி கொடுப்பதை சட்டசபையில் படிக்க வேண்டுமென்றால் கவர்னர் திமுகவிலேயே சேர்ந்து விடலாம். இவ்வளவு பொய் பேச வேண்டுமா என நினைத்து கவர்னர் உரையை படிக்காமல் சென்று விட்டார் என சீமான் கூறினார். மற்ற கட்சிகள் போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. ஆனால் திமுகவினர் மட்டும் கவர்னரை எதிர்த்து நினைத்த இடத்தில் போராட்டம் நடத்துகிறீர்கள் என்றும் கேள்வி எழுப்பினார். அதிமுக உறுப்பினர்கள் மீது உரிமை மீறல் விசாரணை தேவையில்லை என்ற முதல்வர் ஸ்டாலின் வேண்டுகோளை ஏற்று அவர்கள் மீதான உரிமை மீறல் நடவடிக்கையை திரும்பப் பெறுவதாக சபாநாயகர் அப்பாவு கூறியுள்ளார். சட்டசபையில் கவர்னர் ரவிக்கு சபாநாயகர் அப்பாவு கண்டனம் தெரிவித்தார். தமிழக மக்களை கவர்னர் அவமதித்து விட்டார். தேசிய கீதத்தை முதலில் பாட வேண்டும் என்று கேட்க அவருக்கு உரிமை இல்லை என்றார். ஞானசேகரனை ஒரு திமுக நிர்வாகிதான் என்பதை அக்கட்சியினர் ஒப்புக்கொண்டாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்கிறார் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை.
ஞானசேகரனிடம் செல்போனில் பேசியது யார் என்று மத்திய அரசுதான் வெளியிட வேண்டும். செல்போன் அழைப்புகள் தொடர்பான விவரங்கள் மத்திய அரசிடம் உள்ளது. அவர்கள்தான் விவரங்களை வெளியிட வேண்டும் என தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். மேலும் 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் அதிமுக நிர்வாகி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார் என்றும் தெரிவித்தார். அண்ணா பல்கலைக்கழக விவகாரம் குறித்து விளக்கமளிக்காமல் முதல்வர் ஸ்டாலின் பொள்ளாச்சி சம்பவம் குறித்து பேசுவது இந்த சம்பவத்தை நியாயப்படுத்த முயற்சி செய்வதாக தோன்றுகிறது என எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar கூறினார்.
அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து அதிமுக எம்எல்ஏக்கள் இன்று கருப்பு சட்டை அணிந்து சட்டசபைக்கு வந்தனர்.
சென்னை தி நகரில் உள்ள கமலாலயத்தில் பாரதிய ஜனதா மையக்குழு கூட்டம் நடந்தது. பாரதிய ஜனதா மாவட்ட தலைவர் தேர்தல் மற்றும் ஈரோடு கிழக்கு தொகுதி தேர்தல் தொடர்பாக ஆலோசனை நடந்தது. இந்த கூட்டத்தில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அண்ணா பல்கலைக்கழக சம்பவம் மறைவதற்குள் அண்ணா நகர் பாலியல் வழக்கு விஸ்வரூபம் எடுத்துள்ளது. மாநில அரசின் மீது நம்பிக்கை இல்லை என பாரதிய ஜனதா மூத்த தலைவர் தமிழிசை கூறினார். குற்றவாளிகள் சுதந்திரமாக நடமாடும் சூழலும் தலைவர்கள் கைதாகும் சூழலும் தான் தமிழகத்தில் உள்ளது. பெண்களின் பாதுகாப்புக்கு தமிழக அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காது. அவசர நிலை போல எதிர்க்கட்சிகளின் குரல் வளை நெரிக்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார்.
யுஜிசி தன்னாட்சி அமைப்பை பயன்படுத்தி மாநிலங்களின் உரிமைகளை நசுக்குவதை ஏற்க முடியாது. மத்திய அரசு உடனடியாக யுஜிசி விதிமுறைகள் திருத்த வரைவு அறிக்கையை திரும்பப் பெற வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார்.
டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு மூல காரணமே அதிமுக எம்பி தம்பிதுரைதான் என அமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டசபையில் தெரிவித்தார்.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட மாணவி கொடுத்த புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ள சார் யார் என்பதை கண்டறிய வேண்டுமென எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. அதிமுக சார்பில் தமிழகம் முழுதும் யார் அந்த சார் என்பதை கேட்டு போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளன. அதன் தொடர்ச்சியாக அதிமுக இளைஞர் பாசறை சார்பில் இருசக்கர வாகனங்கள், கார்களில் யார் அந்த சார் என்ற ஸ்டிக்கர் ஒட்டும் பிரச்சாரத்தை துவக்கியுள்ளனர். நடிகர் விஜய் ஆரம்பித்துள்ள தவெக கட்சி மூவரணி கட்டுப்பாட்டில் உள்ளதாக ரசிகர்கள் புலம்பி வருகின்றனர். அந்த 3 பேரை தவிர வேறு யாரும் விஜயை சந்திக்க முடிவதில்லை என்று கூறப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு விஜய் முடிவு கட்ட வேண்டுமென ரசிகர்கள் வலியுறுத்துகின்றனர்.
பாலைவன நிலப்பரப்பை கொண்ட சவுதி அரேபியா நாட்டில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. முக்கிய நகரங்களான மெக்கா, மதினா, ஜெட்டா உள்ளிட்டவை வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இந்நிலையில் சவுதி அரேபியாவில் தொடர்ந்து மழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
நேபாளம் திபெத் எல்லையில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் பூமி குலுங்கியது. நிலநடுக்கத்தில் சிக்கி பலியானவர்கள் எண்ணிக்கை 126ஆக அதிகரித்துள்ளது. 180 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
அமெரிக்காவின் வாஷிங்டன் மாகாணத்தில் உள்ள சியாட்டில் என்ற நகரில் கெவின் டேவ் என்ற போலீஸ் அதிகாரி ஓட்டிச் சென்ற ரோந்து வாகனம் மோதி ஆந்திராவைச் சேர்ந்த ஜானவி கந்துலா என்ற மாணவி உயிரிழந்தார். இந்த வழக்கு விசாரணையில் அந்த போலீஸ் அதிகாரி பணி நீக்கம் செய்யப்பட்டார்.
கனடாவை அமெரிக்காவின் 51வது நாடாக மாற்றுவதற்கு பொருளாதார பலத்தை பயன்படுத்தலாம் என அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் கருத்துக்கு கனடாவின் முன்னாள் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். கனடாவை அமெரிக்காவுடன் இணைக்க வாய்ப்பில்லை என டிரம்புக்கு பதிலளித்துள்ளார்.
அமெரிக்காவின் 47வது அதிபராக வரும் 20ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்க உள்ள நிலையில் அதற்கு முன்பாக பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்காவிட்டால் மத்திய கிழக்கில் நகரமே வெடித்திடும் என ட்ரம்ப் எச்சரித்துள்ளார்.
திபெத் நிலநடுக்கத்தின் எதிரொலியாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற சுற்றுலா பயணிகளுக்கு சீனா தடை விதித்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களால் இந்நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அங்குள்ள சுற்றுலா பயணிகளுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
திபெத்தில் பிரம்மபுத்திரா நதியில் மிகப்பெரிய அணையில் பிரம்மாண்டமான அணையை கட்ட சீனா திட்டமிட்டுள்ளது. இந்நிலையில் திபெத்தில் உள்ள பிரம்மபுத்திரா ஆற்றில் இந்தியாவுடனான எல்லைக்கு அருகில் மெகா அணை கட்டும் சீனாவின் திட்டம் குறித்து அரசு எச்சரிக்கையுடன் இருப்பதாக பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார்.
கேரள மாநிலத்தைச் சேர்ந்த நீதிபதி வினோத் சந்திரன் தற்போது பாட்னா ஹைகோர்ட் தலைமை நீதிபதியாக உள்ளார். அவரை சுப்ரீம் கோர்ட் நீதிபதியாக நியமிக்க கொலிஜியம் பரிந்துரை செய்துள்ளது.
டெல்லியில் காங்கிரஸ் ஆட்சி அமைத்தால் ரூபாய் 25 லட்சம் அளவுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் அமல்படுத்தப்படும் என அசோக் கெலாட் அறிவித்துள்ளார். இந்த திட்டம் முக்கிய திருப்பு முனையை ஏற்படுத்தும், காங்கிரசுக்கு வெற்றியை கொண்டு வரும் என்றும் கூறினார்.
கேரள மாநிலம் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ள புதியங்கடியில் நடந்த கோயில் திருவிழாவில் மதம் பிடித்த ஸ்ரீகுட்டன் என்ற யானை மிரண்டு பக்தர்களை தூக்கி வீசியது. யானையிடம் இருந்து தப்பிக்க பக்தர்கள் அங்கும் இங்கும் ஓடினர். இதில் 17 பேர் படுகாயமடைந்தனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் கோட்டக்கல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். திருப்பதி தேவஸ்தானத்தில் மக்கள் தொடர்பு அதிகாரியாக பணியாற்றிய முபினா நிஷ்கா பேகம் என்பவரது வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியதாக சோசியல் மீடியாக்களில் செய்திகள் வெளியாகின. இந்த செய்தி உண்மைக்கு புறம்பானது. அப்படி ஒருவர் தேவஸ்தான மக்கள் தொடர்பு அதிகாரியாக பணியாற்றியது இல்லை என தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. பக்தர்களை தவறாக வழிநடத்தும் வகையில் பொய்யான செய்திகளை பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது. டெல்லி ஹைகோர்ட் நீதிபதிகளாக அஜய் திக்பால் மற்றும் ஹரீஷ் வைத்தியநாதன் சங்கர் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். இவர்களுக்கு ஹைகோர்ட் தலைமை நீதிபதி விபு பாக்ரு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். 51 வயதை எட்டும் நீதிபதி ஹரீஷ் வைத்தியநாதன் சங்கரின் பூர்வீகம் தமிழகத்தின் பொள்ளாச்சி என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓய்வு பெற்ற நீதிபதிகளுக்கு ஓய்வூதியம் வழங்குவது தொடர்பாக 2015 தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகள் PR Gavai, Augustine George Masih அடங்கிய அமர்வினர் எந்த வேலையும் செய்யாத மக்களுக்கு இலவசங்களை வழங்க அரசுகளிடம் போதுமான பணம் உள்ளது. ஆனால் மாவட்ட நீதித்துறை நீதிபதிகளுக்கு சம்பளம் மற்றும் ஓய்வூதியம் வழங்குவது என்றால் மட்டும் அரசுக்கு நிதி நெருக்கடி இருப்பதாக கூறுவதா என கேள்வி எழுப்பினர்.
திருப்பரங்குன்றம் மலை மீது உள்ள தர்காவில் சில நாட்களுக்கு முன் ஆடுபலி கொடுக்க ராஜபாளையம் மிலாம்பட்டி சையத் அபுதாகிர் என்பவர் முயற்சித்தார். போலீசார் தடுத்தனர். இதை கண்டித்து SDPI கட்சி மற்றும் சில முஸ்லிம் அமைப்புகள் தர்காவில் முஸ்லிம்கள் தொழுகை நடத்த போலீசார் அனுமதி மறுப்பதாக கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றன. இதனால் திருப்பரங்குன்றம் கந்தர்மலை புனிதத்தை காக்க ஜனவரி 12ஆம் தேதி இந்து அமைப்புகள், பக்தர்கள், பல்வேறு கட்சியினர் ஆலோசனைக் கூட்டம் நடத்த உள்ளனர்.
இந்த மாதம் திரைக்கு வரவிருக்கும் எமர்ஜென்சி திரைப்படத்தை காண காங்கிரஸ் எம்பி பிரியங்காவுக்கு அழைப்பு விடுத்ததாக நடிகையும் எம்பியுமான கங்கனா ரணாவத் தெரிவித்துள்ளார். இந்த திரைப்படத்தில் கங்கனா முன்னாள் பிரதமர் இந்திரா வேடத்தில் நடித்துள்ளார்.
தஞ்சாவூர் மாநகராட்சியில் நடக்கும் பல்வேறு முறைகேடுகளை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இதில் பங்கேற்று பேசிய முன்னாள் அமைச்சர் செம்மலை, திமுக ஆட்சிக்கு எதிராக மக்களின் மனநிலை மாறி வருகிறது. இதை புரிந்து கொண்டு அனைவரும் தனித்து போட்டியிடாமல் ஒன்றாக தேர்தலை சந்தித்தால் திமுக ஆட்சி அகற்றப்படும் என கூறினார்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் குறித்து சென்னை கமலாலயத்தில் பாரதிய ஜனதா மையக்குழு ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. அங்கு தரைத்தளத்தில் நின்றிருந்த நிர்வாகி ஒருவருக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டது. இதை கவனித்த தமிழிசை உடனே ஓடி வந்து நிர்வாகிக்கு முதலுதவி செய்தார். அதன்பின் நிர்வாகி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டார். HMPV virus சாதாரணமான ஒன்றுதான், வீரியத்தன்மை உள்ள வைரஸ் இல்லை என சட்டசபையில் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விளக்கம் அளித்தார். இந்த வைரசுக்கு பிரத்யேக மருந்துகளும் சிகிச்சையும் இல்லை. 4 அல்லது 5 நாட்களில் அதுவாகவே சரியாகிவிடும். பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை என்றார். திருப்போரூர் முருகன் கோவில் உண்டியலில் விழுந்த ஐபோன் உரிமையாளரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அறநிலையத்துறை விதிகளின்படி ஐபோன் ஏலம் விடப்பட்டது. அதை உரிமையாளர் தினேஷ் 10,000 ரூபாய்க்கு ஏலம் எடுத்தார். நீண்ட நாட்கள் கழித்து தனது ஐபோன் திரும்ப கிடைத்துள்ளதால் தினேஷ் மகிழ்ச்சி அடைந்தார். +2 செய்முறை தேர்வுகளை பிப்ரவரி 7 முதல் 14ஆம் தேதிக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என அரசு தேர்வுகள் இயக்கம் அறிவித்துள்ளது. +1 மாணவர்களுக்கான செய்முறை தேர்வுகள் பிப்ரவரி 15 முதல் 21ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளின் போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காமல் கவர்னருக்கு எதிராக திமுகவின் போராட்டத்திற்கு மட்டும் அனுமதி வழங்கி சென்னை போலீஸ் கமிஷனர் விதிமீறலில் ஈடுபட்டுள்ளார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சென்னை ஹைகோர்ட்டில் பாமக, பாரதிய ஜனதா சார்பில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன.
டெல்லி கோட்லா சாலையில் கட்டப்பட்டுள்ள காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைமை அலுவலகம் 15ஆம் தேதி திறக்கப்பட உள்ளது. இந்திரா காந்தி பவன் என்ற பெயரில் காங்கிரஸ் கட்சியின் புதிய தலைமை அலுவலகம் கட்டப்பட்டுள்ளது. தாம்பரத்தில் கார் மீது லாரி மோதியது. விபத்தால் ஏற்பட்ட இடிபாடுகளுக்குள் சிக்கி காரில் உயிருக்கு போராடிய இளைஞரை தீயணைப்புத் துறையினர் ஒரு மணி நேரம் போராடி மீட்டனர். அந்த இளைஞர் குரோம்பேட்டை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு நிலவுவதால் பெரும்பாலான சாலைகளை வெண்பனி படர்ந்தது. எதிரே வரும் வாகனங்கள் தெரியாததால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரிய விட்டு சென்றன. அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் பங்கேற்க 12,632 காளைகள், 5,347 மாடுபிடி வீரர்கள் பதிவு செய்துள்ளனர். அவனியாபுரத்தில் ஜனவரி 14ஆம் தேதி, பாலமேட்டில் 15ஆம் தேதி, அலங்காநல்லூரில் 16ஆம் தேதி ஜல்லிக்கட்டு நடைபெறவுள்ளது. சென்னை அண்ணாநகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கில் சிறப்பு புலனாய்வு குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ள 103வது வட்டச் செயலாளர் சுதாகர் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படுவதாக அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி அறிவித்துள்ளார். இஸ்ரோவின் புதிய தலைவராக வி. நாராயணனை நியமித்து மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இஸ்ரோவின் தலைவராக உள்ள சோம்நாத் பதவிக்காலம் ஜனவரி 13 முடிவடையும் நிலையில் வி. நாராயணன் வரும் 14ஆம் தேதி இஸ்ரோ தலைவராக பொறுப்பேற்க உள்ளார். இந்திய தலைமை தேர்தல் கமிஷனராக உள்ள ஜார்க்கண்ட் மாநிலத்தை சேர்ந்த IAS அதிகாரியான ராஜீவ்குமாரின் பதவிக்காலம் பிப்ரவரி 18ஆம் தேதி முடிவடைகிறது. ஓய்வு பெற்ற பிறகு இமயமலையில் பல மாதங்கள் தனிமையில் கழிக்க விரும்புவதாக ராஜீவ்குமார் தெரிவித்தார்.
பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் சைதாப்பேட்டை 169வது வார்டில் நாளை தொடங்கி வைக்கிறார். பொங்கல் பண்டிகையை ஒட்டி 2.2 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு காய்ச்சல் ஏற்பட்டுள்ளதால் இன்று இரண்டாவது நாளாக சட்டசபைக்கு வரவில்லை என கட்சியினர் தெரிவித்துள்ளனர். இஸ்ரோ புதிய தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த முனைவர் வி. நாராயணன் நியமிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள முதல்வர் ஸ்டாலின், தமிழகத்தைச் சேர்ந்தவர் இஸ்ரோ தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கும் செய்தி மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என கூறியுள்ளார். அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி நெருங்கிய உறவினரான ராமலிங்கத்துக்கு சொந்தமான கட்டுமான நிறுவனங்களில் இரண்டாவது நாளாக இன்றும் வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். தொழிலதிபர் ராமலிங்கத்திற்கு சொந்தமான RCCL நிறுவனம், அவரது வீடு உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அதிகாரிகள் சோதனை நடத்தினர். இஸ்ரோ தலைவர் சோம்நாத் பதவிக்காலம் விரைவில் முடிவடைகிறது. இதையடுத்து புதிய தலைவராக நாராயணன் என்பவர் நியமிக்கப்பட்டுள்ளார். நாராயணனுக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பாஜ மாநில தலைவர் அண்ணாமலை வாழ்த்தில், தமிழகத்தைச் சேர்ந்த நாராயணன் புகழ்பெற்ற விஞ்ஞானி, இந்தியாவின் கிரையோஜெனிக் இயந்திர வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றினார் என கூறியுள்ளார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அரசு போக்குவரத்து பணிமனை அருகே உள்ள குடியிருப்பு பகுதிகளுக்குள் சாக்கடை கழிவுநீர் செல்வதால் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. காய்ச்சல் உள்ளிட்ட நோய்கள் பரவி வருகிறது. அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் வலியுறுத்தினர். நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வழக்கத்துக்கு மாறாக பனிமூட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. சாலை முழுவதும் பனிப்போர்வை மூடியதால் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டுச் சென்றன. பொதுமக்கள் அவதியடைந்தனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் களம்புதூர் பகுதியில் பிரபல ரவுடியை அக்னி பிரதர்ஸ் என்ற 9 பேர் கொண்ட கும்பல் கொடூரமாக கொலை செய்து தப்பியோடியது. அந்த கும்பலை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு இன்று பல்லடம் நீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்தது. அக்னி பிரதர்ஸ் குழுவினருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் நீதிமன்ற வளாகத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் தேர்தல் கட்டுப்பாட்டு அறை திறந்ததைத் தொடர்ந்து வாக்காளர்கள் புகார் தெரிவிக்கும் வகையில் 9489093223 என்ற கட்டணம் இல்லா எண்ணை தேர்தல் அலுவலர் அறிவித்துள்ளார். ஈரோடு மாநகராட்சி அலுவலகத்தில் திறக்கப்பட்டுள்ள ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான தேர்தல் கட்டுப்பாட்டு அறையை மாவட்ட தேர்தல் அதிகாரி ராஜகோபால் சுன்கரா ஆய்வு செய்தார். சி விஜில் செயலி மூலம் பெறப்படும் புகார்களுக்கு கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க பறக்கும் படைக்கு உத்தரவிடப்படும் என தெரிவித்தார்.
கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் உள்ள 42 கிலோவாட் மின்சாரம் கொண்ட ஜெனரேட்டர் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனால் மருத்துவமனை வளாகத்தில் கடும் புகைமூட்டம் ஏற்பட்டது. நோயாளிகளும் அவர்களது உறவினர்களும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகினர். புதுச்சேரி கதிர்காமத்தில் முன்விரோத தகராறில் இரு வாலிபர்களை கத்தியால் வெட்டி கொலை செய்ய முயன்ற 5 பேரை போலீசார் கைது செய்து விசாரித்து வருகின்றனர். கொலைவெறி கும்பலிடமிருந்து கத்தியை பிடுங்கி கொலை சம்பவத்தை தடுத்த தலைமை காவலர் மனோஜை அதிகாரிகள் பாராட்டினர். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார சம்பவத்தில் தமிழக திமுக அரசை கண்டித்து புதுச்சேரி மாநில அதிமுக சார்பில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக திமுக அரசை கண்டித்து கோஷம் எழுப்பினர். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே மலைப்பாதையில் மேல்மருவத்தூர் சென்ற தனியார் பேருந்து கவிழ்ந்தது. இதில் சுமார் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பேரணாம்பட்டு போலீசார் மற்றும் குடியாத்தம் கோட்டாட்சியர் சுபலட்சுமி விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கோவை மாநகர போக்குவரத்து போலீஸ் சார்பாக சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாத விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் 1500 மாணவர்கள் கலந்து கொண்டு சாலை பாதுகாப்பு உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மதியம்பட்டி வழியாக செல்லும் திருமணிமுத்தாற்றில் சாக்கடை மற்றும் சாயக்கழிவு நீர் கலப்பதால் கருநிறத்துடன் நுரையுடன் செல்வதால் ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கின்றன. துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது.
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்டில் உள்ள ஒரு கடையில் பணம் தரவில்லை என்பதால் திருநங்கை ஒருவர் அடாவடி செய்த வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அடாவடியில் ஈடுபட்ட திருநங்கை ரெஜினா மீது போலீசார் வழக்கு பதிந்தனர். திண்டுக்கல் நகர் போலீசார் திருநங்கைகளை நேரில் அழைத்து இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என அறிவுரை வழங்கினர். தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை அருகே மதகடி பகுதியில் உள்ள பேக்கரி ஒன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்ததும் தீயணைப்பு வீரர்கள் விரைந்து சென்று தீயை அணைத்தனர். இருப்பினும் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாகின. அப்பகுதி முழுதும் புகை சூழ்ந்ததால் பொதுமக்கள் அவதிப்பட்டனர். தமிழகத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் குடியரசு தினத்தன்று கிராம சபை கூட்டம் நடத்த வேண்டும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. கிராம சபை கூட்டங்கள் நடத்தப்படும் இடத்தை முன்கூட்டியே பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளது.
ரேஷன் கடை ஊழியர்கள் மற்றும் கட்டுநர்களுக்கு பொங்கல் ஊக்கத்தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேஷன் கடை ஊழியர்களின் வங்கிக் கணக்கில் ஊக்கத்தொகை வரவு வைக்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்திற்கு போன் செய்த மர்ம நபர் ஒருவர் அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வழக்கில் தொடர்புடைய அந்த சாரை கைது செய்யாவிட்டால் பொள்ளாச்சி சப் கலெக்டர் அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டு வீசப்படும் என மிரட்டல் விடுத்துவிட்டு செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளார். மிரட்டல் விடுத்த நபர் குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். பொள்ளாச்சி சப் கலெக்டர் அலுவலகத்தில் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கோவை காருண்யா நகர் அடுத்த சத்வா அவென்யூவில் ஜெயக்குமார் என்பவரது வீட்டின் பின் கேட்டை உடைத்து உள்ளே நுழைந்த ஒற்றை யானை முன்கேட் வழியாக சென்றது. அப்போது வீட்டின் முன் இருந்த விநாயகரை தொட்டு வணங்கிச் சென்றது. இந்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது.
கோவை மாவட்டம் வால்பாறை போஸ்ட் ஆபீஸில் தனியார் நர்சரி பள்ளி மாணவர்கள் விசிட் செய்தனர். போஸ்ட் ஆபீஸ் செயல்பாடுகள் குறித்து மாணவர்களுக்கு போஸ்ட் மாஸ்டர் விளக்கினார். மேலும் மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே குமரன்குன்று பகுதியில் தென் பொன்முடி சாலையில் 2 காட்டுப்பன்றிகள் உலா வந்தன. இரவில் உலா வரும் காட்டுப்பன்றிகள் தற்போது பகலிலும் ஊருக்குள் வருவதால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். புதுக்கோட்டை மாநகராட்சி நிஜாம் காலனியில் புதிதாக பிரியாணி கடை ஒன்று திறக்கப்பட்டது. திறப்பு விழா சலுகையாக 5 பைசாவுடன் முதலில் வரும் 50 நபர்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. பலர் ஒரே நேரத்தில் போட்டி போட்டு பிரியாணி வாங்க முண்டியடித்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் மூணாண்டிப்பட்டியில் உள்ள எண்ணெய் ஆலையில் உள்ள இயந்திரங்களில் திடீரென தீப்பற்றியது. காற்று பலமாக வீசியதால் தீ மளமளவென பற்றி எரிந்தது. அங்கிருந்த ஊழியர்கள் அலறியடித்துக் கொண்டு வெளியே ஓடினர். தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். காயமடைந்த 2 பேர் திண்டுக்கல் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். திருச்சி மாநகராட்சியுடன் அதவத்தூர் கிராமத்தை இணைக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் துணை மின் நிலையத்தை முற்றுகையிட்டனர். போலீசார் அவர்களை குண்டுகட்டாக தூக்கி கைது செய்தனர்.
ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்தது. பணம் மற்றும் பரிசுப் பொருள் கொடுப்பதை தடுக்கும் விதமாக 3 பறக்கும் படைகள் அமைத்து 24 மணி நேரமும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ரேஷன் கடைகளில் முதல்வர் ஸ்டாலின் படம் இடம்பெற்றிருப்பது போல டாஸ்மாக் கடைகளிலும் அவரது புகைப்படம் இடம்பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தி மதுரை கலெக்டர் அலுவலகத்தில் பாஜக மாவட்ட நிர்வாகி சரவணன் மனு அளித்தார். வேளாங்கண்ணியிலிருந்து நாகர்கோவில் நோக்கி சென்ற ஆம்னிபஸ் ஒன்று நெல்லை மாவட்டம் ஆயன்குளம் அருகே கவிழ்ந்தது. கூட்டப்புளியைச் சேர்ந்த பிரிஸ்கோ என்ற பயணி ஸ்பாட்டிலேயே பலியானார். படுகாயமடைந்த 35 பேர் பாளையங்கோட்டை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். தப்பியோடிய பஸ் டிரைவரை போலீசார் தேடுகின்றனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் சுவாமி தரிசனத்திற்கு வரக்கூடிய பக்தர்கள் முகக்கவசம் அணிந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் வர வேண்டும் என அறங்காவலர் குழு தலைவர் PR Naidu அறிவுறுத்தியுள்ளார்.
சென்னை அண்ணா நகரில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சதீஷ் என்பவருக்கு ஆதரவாக செயல்பட்ட அதிமுக 103வது வட்டச் செயலாளர் சுதாகர் என்பவரை சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்தனர். மேலும் இந்த வழக்கை முறையாக விசாரணை செய்யாத மகளிர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜி என்பவரையும் சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்துள்ளனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் குடிபோதையில் பெங்களூரு கடைக்காரரை கத்தியால் குத்திய கூலி தொழிலாளி சீனிவாசனை தேன்கனிக்கோட்டை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. சீனிவாசனுக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 10,000 அபராதமும் விதித்து நீதிபதி உத்தரவிட்டார்.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி +2 மாணவிகளிடம் ஆங்கில ஆசிரியர் சரவணன் ஆபாசமாக பேசி பாலியல் தூண்டலில் ஈடுபட்டதாக கூறி மாணவிகளின் பெற்றோர் பள்ளியை முற்றுகையிட்டனர். அதன் பேரில் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் மாவட்ட கல்வித்துறை அதிகாரிகள் மாணவிகளிடம் விசாரணை நடத்தினர்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே பைக் திருட்டு விவகாரத்தில் 16 வயது சிறுவனை கொலை செய்த அவனது நண்பர்கள் உடலை தண்டவாளத்தில் வீசி சென்றனர். இதுகுறித்து விசாரித்த ரயில்வே போலீசார் 17 வயது சிறுவன் உட்பட 5 பேரை கைது செய்தனர். முக்கிய குற்றவாளி பிரவீன் என்கிற டீன் என்பவரை தேடி வருகின்றனர். வடசென்னையை சேர்ந்த தாதா நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதாகி வேலூர் சிறையில் உள்ளார். இந்நிலையில் நாகேந்திரனின் சகோதரர்கள் வீட்டில் நடத்திய சோதனையில் 51 பட்டாக்கத்திகள் சிக்கின. இது தொடர்பாக விசாரிக்கப்படுகிறது. பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கோவிலில் உண்டியல் உடைப்பு நடைபெற்று வருவதால் பக்தர்கள் அச்சமடைந்துள்ளனர். கொள்ளையர்களை விரைந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.
தென்காசி மாவட்டம் குற்றாலம் குற்றாலநாதர் கோயிலில் திருவாதிரை விழா நடந்து வருகிறது. முக்கிய நிகழ்வான பஞ்சமூர்த்திகள் தேர்பவனி வெகு விமரிசையாக நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். வீதி உலா வந்த பஞ்சமூர்த்திகளை மக்கள் மனமுருக வழிபட்டனர்.
மகரஜோதி தரிசனத்திற்கு இன்னும் 6 நாட்கள் மட்டுமே எஞ்சியுள்ள நிலையில் சபரிமலையில் பக்தர்கள் கூட்டம் தொடர்ந்து அலைமோதுகிறது. டிசம்பர் 30 முதல் ஜனவரி 6 அதிகாலை 12 மணி வரை 7,25,261 பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே வழுத்தூர் மேலத்தெரு முகைதீன் ஆண்டகை வருடாந்திர கொடியேற்றம் மற்றும் கந்தூரி விழா நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து சுமார் 1500க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் உணவுகள் வழங்கப்பட்டன.
திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் வைகுண்ட ஏகாதசி பகல் 10 உற்சவம் நடந்து வருகிறது. 9ஆம் நாளில் நம்பெருமாள் முத்து கிரீடம், முத்து கலிங்கு ஆபரணம், முத்தங்கி, முத்து அபயஹஸ்தம், முத்து திருவடி, முத்து ஆபரணங்கள் அணிந்து மூலஸ்தானத்திலிருந்து தங்கப்பல்லக்கில் எழுந்தருளினார். உள்பிரகாரங்களில் வலம் வந்து அர்ஜுன மண்டபத்தில் ஆழ்வார்களுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருப்பதி ஏழுமலையான் கோயில் சார்பில் அலகாபாத்தில் நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவில் திருக்கல்யாணம் நடத்துவதற்கான திருக்கல்யாணம் ரதம் கொடியசைத்து அனுப்பி வைக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே திருவெண்காட்டில் ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோயிலில் ஜெர்மனி, சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பக்தர்கள் ஓம் நமசிவாயம் என சாமி தரிசனம் செய்தனர்.
இந்திய தடகள சம்மேளனத்தின் பொதுக்குழு கூட்டம் சண்டிகரில் நடைபெற்றது. அப்போது 2025 2029ஆம் ஆண்டுக்கான புதிய நிர்வாகிகள் தேர்தல் நடந்தது. பஞ்சாபை சேர்ந்த 51 வயதான பகதூர் சிங் சாகு தடகள சம்மேளனத்தின் புதிய தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் 2002ஆம் ஆண்டு பூசனில் நடந்த ஆசிய விளையாட்டுப் போட்டியில் குண்டு எறிதலில் தங்கப்பதக்கம் வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ICC champion trophy தொடருக்கான ஆப்கானிஸ்தான் அணியின் ஆலோசகராக பாகிஸ்தான் முன்னாள் வீரர் யூனிஸ் கான் நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான அறிவிப்பை ஆப்கானிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் வெளியிட்டுள்ளது.
இந்திய பாரம்பரிய இசை மற்றும் அதன் பயிற்சியாளர்களை கொண்டாடும் வகையிலும் அதில் சாதனை படைத்தவர்களை கௌரவிக்கும் விதமாக இசையமைப்பாளர் AR Rahman தனது KM music conservatory நிறுவனத்துடன் இணைந்து பாரத் மாஸ்ட்ரோ விருதுகளை வழங்கியிருப்பதாக அறிவித்துள்ளார்.
தமிழில் மாலை நேரத்து மயக்கம் படத்தில் அறிமுகமாகி தற்போது ஜீனி படத்தில் நடிப்பவர் ஹிந்தி நடிகை வாமிகா கபி. அடுத்து தெலுங்கில் G2 படத்தில் உளவாளியாக நடிக்கிறார். நாயகனாக ஆத்மிசேஷ் நடிக்க வினய்குமார் சிரிகினிடி இயக்குகிறார். வாமிகா கூறுகையில், ஐரோப்பிய நாட்டில் இந்தியாவுக்கு எதிராக நடக்கும் சதியை முறியடிப்பது மாதிரியான கதை. ஸ்பை உலகிற்கு வந்தது சிலிர்ப்பான சவாலான அனுபவம் என்றார். அபிஷேக் நமா இயக்கத்தில் விராட் கர்ணா, நபா நடேஷ், ஐஸ்வர்யா மேனன் நடிக்கும் படம் நாகபந்தம் தெலுங்கில் உருவாகி பான் இந்தியா படமாக வெளியாகிறது. பத்மநாப சுவாமி, பூரி ஜெகநாதர் கோயில்களில் மறைந்துள்ள பொக்கிஷங்கள், 108 விஷ்ணு கோயில்களை சுற்றியுள்ள மர்மங்கள், இந்த புனித தலங்களை காக்கும் நாகபந்தத்தின் பண்டைய சடங்குகளை மையமாக வைத்து 100 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இப்படம் உருவாகிறது.
கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் சூர்யா நடித்துள்ள 44வது படம் ரெட்ரோ. பூஜா ஹெக்டே, ஜெயராம், ஜோஜு ஜார்ஜ் உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். சந்தோஷ் நாராயணன் இசை அமைத்துள்ளார். ஆக்ஷன் கலந்த காதல் படமாக உருவாகியுள்ளது. படப்பிடிப்பு முடிந்து மற்ற பணிகள் நடந்து வரும் சூழலில் மே 1 உழைப்பாளர் தினத்தில் படம் ரிலீஸ் என அறிவித்துள்ளனர். அன்றைய தினம் நடிகர் அஜித்தின் பிறந்த நாள் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ், தெலுங்கில் நடிக்கும் மீனாட்சி சௌத்ரி தற்போது தெலுங்கில் வெங்கடேஷுடன் சங்கராந்திக்கு வஸ்துனம் படத்தில் நடித்துள்ளார். மீனாட்சி கூறுகையில், கடந்த ஆண்டு விஜயுடன் கோட் படத்தில் நடித்தேன். நான் நடித்த ஸ்ரீநிதி வேடத்திற்காக பலரும் என்னை கேலி செய்தனர். இதனால் மன உளைச்சலில் இருந்தேன். பின்னர் லக்கி பாஸ்கர் படம் வெளியாகி அதில் எனது வேடத்திற்கு வரவேற்பும் பாராட்டும் கிடைத்தது என்றார். விஷால் நடித்துள்ள மதகஜ ராஜா படம் 12 ஆண்டுகளுக்கு பின் ஜனவரி 12 வெளியாகிறது. இப்பட விழாவில் பங்கேற்ற அவர் உடல் மெலிந்திருந்தார். கை நடுக்கம் அதிகம் இருந்தது. விஷாலுக்கு என்ன ஆச்சு என ரசிகர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அவருக்கு வைரஸ் காய்ச்சல் என தெரிவித்தனர். இதனிடையே விஷால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல் பரவியது. இதை மறுத்துள்ள அவரது மேலாளர் ஹரிகிருஷ்ணன், வைரஸ் காய்ச்சல், உடல் வலியால் மருத்துவர்கள் அறிவுரைப்படி விஷால் வீட்டில் ஓய்வில் உள்ளார், மருத்துவமனையில் அனுமதிக்கப்படவில்லை என்றார். நடிகர் சிவகார்த்திகேயன் அளித்த பேட்டி ஒன்றில் கூறுகையில், என்னை போன்ற சாதாரணமானவர்கள் சினிமாவிற்கு வருவதை பலர் வரவேற்றாலும் சிலருக்கு அதை ஏற்கும் மனம் இல்லை. என் முகத்திற்கு நேராகவே இந்த துறையில் நீ என்ன செய்கிறாய் என கேட்டனர். அவர்களுக்கு நான் எந்த பதிலும் சொல்வதில்லை. சிரித்துக்கொண்டே கடந்து விடுகிறேன். என் வெற்றியின் மூலம் அவர்களுக்கு பதிலளிக்க மாட்டேன். ஏனென்றால் அது அவர்களுக்கானது அல்ல, என் படக்குழுவிற்கு, ரசிகர்களுக்கானது என்றார். ஆஸ்கர் விருதுக்கான நாமினேஷன் ஓட்டளிப்பு ஆரம்பமானது. மொத்தம் 207 படங்களை நாமினேஷன் பட்டியலுக்காக ஆஸ்கர் குழு தேர்வு செய்துள்ளது. இதில் தமிழிலிருந்து கங்குவா, மலையாளத்திலிருந்து Aadu Jeevitham, All the Imagine as Light, ஹிந்தியிலிருந்து Santosh, Swatantrya Veer Savarkar, Girls Will Be Girls, பெங்காலியிலிருந்து புட்டுல் ஆகிய படங்களும் இடம்பெற்றுள்ளன. இதற்கான ஓட்டளிப்பு ஜனவரி 12 வரை நடக்கிறது. 17இல் தேர்வான இறுதி படங்கள் பட்டியல் அறிவிக்கப்படும்.